ஓம் விக்னேஸ்வராய நமக குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி ஸ்ரீ பொன்முத்து கற்பன சுவாமி பாப்பாத்தி அம்மன் அங்காள பரமேஸ்வரி துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன் இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள் குரோதி வருடம் கார்த்திகை மாதம் பதினைந்தாம் தேதி சனிக்கிழமையான இன்று நவம்பர் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பஞ்சாங்கத்தின்படி திதி பத்திரமணி காலை வரை சதுர்தசி பின்னர் அம்மாவாசை நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் பன்னெண்டு முப்பத்தி நாலு இரவு வரை பிறகு அனுஷ நட்சத்திரம் யோகம் அதிகண்டம் நாலு நாற்பத்தி நாலு இரவு வரை அதன் பின் சுகர்மம் கரணம் சகுனி பத்திரமணி காலை வரை பிறகு சதுஸ்பாதம் பதினொன்று பதினாலு இரவு வரை பிறகு நாகவம் சூலம் கிழக்கு பரிகாரம் தயிர் இன்றைக்கு கீழ் நோக்கு நாள் பிறை தேய்பிரை நல்ல நேரம் காலை ஏழே முக்கால்லேருந்து எட்டே முக்கால் வரை மாலை மூணே கால்லருந்து நாலே கால் மணி வரை கௌரி நல்ல நேரம் பத்தே முக்கால்ந்து பதினொன்னே முக்கால் வரை மாலை ஒம்போதரை மணிலேருந்து பத்தரை மணி வரை ராகு காலம் ஒம்பது மணிலேருந்து பத்தரை மணி வரை குளிகை ஆறு மணிலேருந்து ஏழரை மணி வரை யமகண்டம் ஒன்றரை மணிலேருந்து மூணு மணி வரை இன்னைக்கு சந்திராஷ்டம நட்சத்திரம் மீனத்தில் உள்ள ரேவதியும் அதுக்கப்புறம் மேஷத்தில் உள்ள அஸ்வினி நட்சத்திரம் அதுக்கும் இன்றைக்கி சந்திராஷ்டம நாள் கரணம் பன்னெண்டுலேருந்து ஒன்றரை மணி சூரிய உதயம் ஆறு ஐந்துக்கு இன்றைக்கி பாளைய வழிபாடுகளில் பார்த்திங்கன்னா திருக்கண்ணபுரம் ஸ்ரீ சௌரி ராஜபெருமாள் பெருமாள் விபீஷ்ணா ஆழ்வாருக்கு நடை சேவை காண்பித்தருள் இன்னைக்கு கருட தரிசனம் பண்ணுவது ரொம்ப நன்று இன்னைக்கு சனி அம்மாவாசை பொதுவாகவே வாழ்க்கையில் நம்ம வந்து ஒரு ஜாதகத்தை எடுத்துகிட்டு ஒவ்வொரு ஜோதிடர்கிட்டையும் எதுக்கு போகிறோம் அப்படின்னா ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நல்ல காலம் நம்மளுக்கு பிறக்குமா அப்படிங்கிறது தான் நம்மளுடைய விஷயமாக இருக்கும் ஆனால் எல்லாத்துக்குமே அது நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய தேடல்கள் எல்லாத்துக்குமே இருக்கும் ஒரு ராசி இன்னைக்கு இன்றைக்கி யோகமாக நடக்குமா இந்த ஆண்டு இந்த நாள் நல்லா இருக்குமா இன்னும் வரக்கூடிய ஃப்யூச்சர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம ராசி பலனில் சொல்கிறோம் ஆனால் நிறைய பேர்த்துக்கு என்ன இங்கே தோணுது அப்படின்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் வந்து ஜெயிக்கணுன்னா என்ன ஒரு சிம்பிளான ஒரு விஷயம் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ரெண்டு விஷயம் சொல்லலாம் அதில் ஒன்று வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமானது நான் ஜாதகத்தை எடுத்துகிட்டு போயிட்டு ஒவ்வொருத்தட்டியும் காமிச்சு என் கஷ்டகாலம் குறையலைங்க இன்னும் கஷ்டம் வந்துகிட்டே தான் இருக்குது இன்னும் குறையவே மாட்டேங்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரெண்டு விஷயம் சொல்கிறேன் அதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க ஒன்று குலதெய்வ வழிபாடு குலதெய்வ வழிபாடு பண்ணுறது எப்படி அப்படின்றத பற்றி அடுத்த பதவியில் நான் நிறையா சொல்கிறேன் அந்த குலதெய்வ வழிபாடு இல்லாமல் இங்கே வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா திதி கொடுக்கறது தர்ப்பணம் கொடுக்கறது அதுவும் இந்த மாதிரி சனி அம்மாவாசையில் திதி தர்பணம் கொடுத்தா நம்ம குடும்பத்தில் வாழ்ந்து மறைந்த முன்னோர்களுக்கு பித்ரு அந்த பித்ருவுக்கு ஆத்ம சாந்தி அடையாதனால வருகிற தோஷம் தான் பித்ரு தோஷம் அந்த பித்ரு தோஷம் கழியக்கூடிய இந்த அமாவாசையில் திதி கொடுக்கறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு இருக்கு பித்ரு தோஷம் இருக்கும் லக்னம் பஞ்சமம் சப்தமம் பாக்கியம் இடங்கள ராகு கேதுகள் நின்னா வந்து பித்ரு தோஷம் அப்படிங்கிறது இருக்கும் இந்த பித்ரு தோஷம் நீங்க அவங்க சனி அம்மாவாசையில திதி கொடுத்து பாருங்க நல்ல மாற்றங்கள் குடும்பத்துல சுபீட்சங்கள் தடைய இருக்க காரியங்கள் எல்லாம் தகர்த்தெறியக்கூடிய சக்தி அப்படிங்கிறது கண்டிப்பா உருவாகும் சனிக்கிழமையில் வருகின்ற அம்மாவாசை ரொம்ப விசேஷம் என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சனீஸ்வர பகவான் வந்து ஒரு வரம் கொடுத்துருக்கிறார் என் தன்னை வந்து இந்த மாதிரி அமாவாசை சனிக்கிழமையில் வழிபடுறவங்க இருந்து வழிபடுறவங்க எப்படிப்பட்ட நிலையில இருந்தாலும் அவங்க மிகப்பெரிய வளர்ச்சி அடையக்கூடிய விஷயங்களில் நான் வரமாக தருவேன் முன்னோர்கள் ஆசின்றனால குடும்பத்திற்கும் ஐஸ்வர்யம் பெருகும் த அன்னைக்கு வந்து கர்ம பலனை தரக்கூடிய சனி பகவானை அன்றைய தினம் வழிபடுறது தான் முன்னோர்களுக்கு பிடித்த உணவில் படையிலிட்டு வழிபடுறதும் தான தர்மம் செய்கிறதும் ஏழை எளியோருக்கு அன்னதானம் செய்கிறதும் சனி பகவானுக்கு ஒரே பூரண ஆசையும் முன்னோர்களின் ஆசையும் உங்கள் குடும்பத்திற்கு மிகப்பெரிய ஐஸ்வர்யம் பெருகக்கூடியதாகவும் இருக்கும் தர்ப்பணம் போது மூணு தலைமுனுக்கு சேர்த்து இந்த ஆராதனையோடு சேர்த்து வச்சுக்கும் போது நம்ம சந்ததிகள் வா வாழ்வில் அனைத்து சுபமங்கலத்துடன் வாழக்கூடியது வாழ்வார்கள் அப்படிங்கிறது கரட புராணத்தில் இருக்குது அப்போ இந்த சனி அப்படிங்கிறவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஏழரை சனி அஷ்டமத்து சனி அர்த்தாஷ்டம சனி பல வகையான சனி நம்மளை பிடிச்ச ஆட்டி படைக்குது என்ன பண்ணுறது இந்த சனி அம்மாவாசையில் நீங்கள் பண்ணுற உதவிகள் தான தர்மங்கள் இது எல்லாம் யாருக்கு போய் சேரும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு புண்ணியமாக கன்வெர்ட் ஆகும் அந்த புண்ணியத்தை நீங்கள் வாங்கிக்கிங்க மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னா இந்த காலகட்டத்தில் தான் நீங்கள் சனி அம்மாவாசையில் இப்போ ஏழரை சனி நடக்குது எனக்கு கண்டக சனி நடக்குது எந்த சனி நடந்தாலும் இல்லைங்க எனக்கு சனியெல்லாம் ஒன்றுமே இல்லை நல்லா தான் நான் இருக்கேன் அப்படின்னாலும் இந்த நாளில் சனி அமாவாசை எப்போ விரதம் இருந்தாலும் அவங்கள சனி வந்து நேரில் வந்து பார்த்து உங்களை ஆசிர்வாதம் பண்ணுவார் ஏங்க கிட்ட போய் நான் ஆசீர்வாதம் பண்ணணும் நிறைய பேருக்கு எனக்கிட்டே ஒன்றும் பிரச்சனை இல்லை நான் எதுக்கு சனியை கும்பிட்ணும் அப்படின்னா சனீஸ்வரன் மாதிரி கொடுக்க யாராலையுமே முடியாது அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க அவர் கொடுத்தா யாருமே தடுக்க எந்த கிரகத்துக்கும் ரைட்ஸ் இல்ல கடவுளுக்குமே ரைட்ஸ் இல்லை அப்படிங்கும் போது அது அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டீங்கன்னா நேரா வந்து அந்த வரத்தை கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார் அதுதான் விஷயம் அப்ப சனி கொடுப்பார் யார் தடுப்பார் நல்லா புரிஞ்சுக்கோங்க ஏழரை நாட்டு சனியா இருந்தாலும் சரி சனி திசையா இருந்தாலும் சரி இல்லைங்க எனக்கு சனியே இல்லைங்க ஆனா இவர் ஆசீர்வாதம் பண்ணால் என்னங்க நடக்க போகுது கண்டிப்பா சொத்து சுகம் தொழில் நம்மளுக்கு வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம் ஒரு என்டர்பிரனராக இருக்கிறீங்க வாழ்க்கையில் கர்மா அப்படிங்கிறதே தொழில்தான் அந்த தொழிலை செய்யக்கூடிய கர்மாக்கு அதிபதி யாருன்னா நம்ம சனிதான் அவர் நினைச்சாதான் ஒரு விஷயத்த நீங்கள் நீங்கள் வந்து ஒரு ஒர்க்கராக இருக்கிறதுக்கும் ஒரு பொலிட்டீஷியனாக ஆகிறதும் ஒரு ஒரு தொழில் அதிபராக ஆகறதுக்கும் சனி வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னா தான் நீங்க வந்து கண்டிப்பாக பெரிய அளவில் பிரகாசிக்க முடியும் ஒருத்தருடைய சனி பார்வை சுக்கரனுக்கு கிடைக்கும் போது தான் மக்கள் பிராப்தமே கிடைக்கும் மக்களுடைய வசியமே கிடைக்கும் அப்படிங்கும் சனி எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம் அப்போ எப்படிங்க இந்த சனி வந்து கெட்டது பண்றாரு நெகட்டிவ் பிளானெட் ஆச்சு அப்படின்லாம் கிடையாது சனி சுபிட்சமாக உங்களுக்கு கொடுக்கும் போது ஆசிர்வாதம் பண்ணும்போது நிறைய ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் அப்படின்னா சனி பகவான் தான் தான் சனி தேவ் அப்படின்னு சொல்லுவாங்க வட சனி தேவராகவே அவங்க கும்பிட்றாங்க அப்படிங்கும்போது நீங்கள் அந்த சனி பகவானை நினைத்து இந்த சனி அம்மாவாசையில் விரதம் இருந்து வழிபட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன குறைகள் இருந்தாலும் என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் நல்ல சொத்து சுகம் நல்ல ஒரு நல்ல ஒரு வீடு நல்ல மனை அதாவது சனியில் வந்து ஒரு விஷயம் பார்த்துக்கோங்க சனியில் வந்து நீங்கள் எப்போ ஒரு வீடு வாசல் வாங்கினீங்களோ அப்பயே வந்து அந்த சனி வந்து பார்த்தீங்கன்னா பெருகி கொடுப்பார் அதிகமாக கொடுப்பார் இல்லை அவங்க பரம்பரை பரம்பரையாக அது தொடர்ந்துக்கிட்டே வரும்னு சொல்கிறது ஒரு விஷயம் இப்போ சனி திசையில் எக்ஸாம்பிள் நிறைய பேர் சனி திசையில் வாங்கிக்கக்கூடிய இதுவோ ஒரு சொத்தோ சுகமோ வண்டியோ வாகனமோ அது தலைமுறை தாண்டி அவங்களை பயன்படுத்தக்கூடிய ஒரு பிராப்தம் அப்படின்னு சனி திசைக்கு மட்டும்தான் இருக்குது சனிக்கு மட்டும்தான் இருக்குது மற்ற எந்த விஷயத்துக்கும் இல்லை ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க இப்போ கலைஞர் அவர் இருக்கார் டாக்டர் கலைஞர் அவர்கள் சனி திசையில் வந்து தன்னுடைய முதலமைச்சர் அமைச்சர் பதவியை ஏற்றுக்கிட்டாரு அதுக்கப்புறமும் ஸ்டாலின் அவர்களும் அதற்கப்பறம் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் இப்படியே சனி திசையிலேயே முதலமைச்சர் பதவிகளை அமைச்சர் பதவிகளை ஏற்றுள்ளனர் அப்படிங்கும்போது அந்த ஏற்றது என்ன காரணம் அப்படின்னா சனின்னா பெருக்குவார் அதே மாதிரி தொடருவார் அப்படிங்குறதால்தான் இந்த காலகட்டத்தில் சனி இருக்கிற பீரியடில் சொத்து சொகங்களை வாங்குங்க வண்டி வாகனங்கள் வாங்குங்க ஒரு நிரந்தர சொத்தாக வாங்குங்க மனையை வாங்குங்க வீடு வாங்குங்க நகை வாங்குங்கன்னு எதுக்கு சொல்கிறாங்கன்னா விரயம் பண்ணுறதுக்கு மட்டும் இல்லை சனி தொடர்ந்து கொடுப்பார் அள்ளி கொடுப்பார் சனி வந்து தொடர்ந்து மிகப்பெரிய அளவில் பரம்பரை பரம்பரையாக அந்த சொத்தை அனுபவிக்கக்கூடிய விஷயமும் சனியை தான் கொடுப்பார் அப்போ இவ்வளோ நல்ல காரியம் பண்ணக்கூடிய இந்த சனி ஆனவரை இந்த நாளில் வழிபட்டிங்க அப்படின்னா மிகப்பெரிய நல்ல பிராப்தம் கண்டிப்பாக உண்டு இப்போது அவரவர் ராசி பலனை பார்க்கலாம் மேஷ ராசிக்காரங்க இன்றைக்கி மேஷ ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப பொறுமையாக அமைதியாக எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்கக்கூடிய நாட்கள் மேஷ ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் அப்படிங்கிறதுனால ஏற்கனவே இருக்கிற ஃபைல்ஸ் எல்லாம் பார்த்து முடிச்சிருங்க ஓல்டு ஃபைல்ஸ் ஓல்டு ஒர்க் அதாவது இப்போ அன்றாட பண்ண பண்ணக்கூடிய எல்லா வேலைகளும் இன்றைக்கி நீங்கள் செய்யலாம் அதில் தடைகள் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக விநாயகர் வழிபாடு காலையில் பண்ணுறது ரொம்ப நல்லது அதே மாதிரி உங்களுக்கு நல்ல விஷயம் ஒன்று சொல்லணும் அப்படின்னா அருகம்புல் அப்படிங்கிறத எடுத்துகிட்டு நீங்கள் பாக்கெட்டில் வச்சுட்டு போனீங்கனாலே உங்களுக்கு எந்த தடையுமே வராது தாமதங்களும் வராது எல்லா பணிகளும் நல்லா இருக்கு ஆனால் இன்றைக்கி புது முயற்சிகளோ புது விஷயங்களோ நீங்கள் எடுக்கிறது அப்படிங்கிறது தவிர்க்கிறது ரொம்ப நல்லது மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னா உங்கள் மேஷ ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமாவாசை திதி கொடுக்கறதும் அமாவாசைக்கு சனீஸ்வரனை நவகிரகத்தில் உள்ள சனீஸ்வர பகவானை நீங்கள் வேண்டி வர்றது இருக்கணும் அதே மாதிரி அவங்களுடைய பக்கத்தில் இருக்கிற அரசமர விநாயகரை ஒரு சுற்று சுற்றி நீங்கள் வந்து பச்சரிசி மாவை நீங்கள் வந்து வச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா எறும்புங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்கள் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுத்துருவார் சனி அம்மாவை ப்போ சனீஸ்வரனுடைய முழு அனுகிரகம் அப்படிங்கிறது கிடைக்கும் போது பதினோராம் இடத்து சனி ஆக்டிவேட் ஆகும்போது நிறைய லாபத்தை உங்களுக்கு கொடுப்பார் இன்னைக்கு நீங்கள் சில விஷயங்களை ரொம்ப கவனமாக எடுக்கணும் அது மட்டும்தான் அறிவுறுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம் கடவுளின் அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன் நன்றி அடுத்தது ரிஷபராசிக்காரங்களுக்கு நட்பு வட்டாரங்கள் விரையக்கூடிய நாள் இன்றைக்கி ஃப்ரெண்ட்ஸ் மூலயமா பார்ட்டிஸ் போடுறது வேலண்டைன் பார்ட்டி பார்க்குறது நிறைய மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு அட்டன் பண்ணுறது அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே இன்றைக்கி பண்ணுவீங்க ரிஷபராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா உங்களுக்கு யார் உதவுலனாலும் நட்பு ரீதியான விஷயங்களை உதவுவாங்க இன்றைக்கி உங்களுக்கு சப்போர்ட்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும் குடும்பத்தில் மகிழ்ச்சி கிடைக்கும் வெளி வட்டாரத்தில் நீங்கள் உங்களோட குடும்பத்தோடு சேர்ந்து வெளியூர் பயணம் வெளி வெளிநாட்டு பயணம் அப்படிங்கறதெல்லாம் இன்னைக்கு ஏற்படுத்தக்கூடும் அட்லீஸ்ட் அடுத்த தெருவுக்காவது போயிட்டு வந்து ஒரு ஜாலியாக என்ஜாய்மெண்ட் பண்ணிட்டு வர விஷயங்கள் எல்லாம் பண்ணிட்டு வருவீங்க இன்னைக்கு தொழிலில் உத்தியோகத்தில் நல்ல மாற்றம் முன்னேற்றம் கண்டிப்பாக உண்டு அப்படின்னு சொல்லலாம் ரிஷபராசிக்காரங்களுக்கு அனைத்து விஷயங்களும் ஐஸ்வர்யங்களும் இன்றைக்கி கிடைக்கிறது அப்படின்னா மாலை வேலைகளில் அமாவாசை பூஜை குலதெய்வ வழிபாடு பண்ணுறது மிகப்பெரிய நன்மையை ஏற்படுத்தும் அதோடு சேர்த்து ஒரு மகாலட்சுமி வழிபாடும் பண்ணிக்கோங்க நெய் தீபம் ஏற்றி மிகப்பெரிய நன்மை உங்களுக்கு சௌகரியங்கள் அப்படிங்கிறது சேர்ந்து வரும் கடவுளின் அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன் நன்றி மிதுன ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு புகழ் அடையக்கூடிய நாள் உங்களை பார்த்து நிறைய பேர் இன்னைக்கு ஆச்சரியப்படுவாங்க புகழின் உச்சாணிக்கு செல்லக்கூடிய நாள் உங்களை பெருமையாக பேசுவாங்க நீங்கள் செய்கிற அரிய செயல்களை கண்டு அனைத்தும் வியப்பில் ஆத்துவார்கள் நீங்கள் மிகப்பெரிய விஷயமாக என்ன பண்ணுவீங்க அப்படின்னா நிறைய பிரச்சனைகள்ல இருந்து இப்போ மீண்டு வருவீர்கள் மிதுன ராசிக்காரங்க பொதுவாகவே பன்சுவாலிட்டி அப்படிங்கிறதுக்கு பேர் போனவங்க அவங்களுக்கு இந்த ஒர்க் அப்படிங்கிறது ரொம்ப சூப்பராக இருக்கும் இன்னைக்கு மிதன ராசிக்காரங்களுக்கு நல்ல நாளாகவே இன்னைக்கு குறிப்பிடப்படுகிறது மிதுன ராசிக்காரங்களை இன்னைக்கு சனிக்கிழமைக்கு பக்கத்தில் இருக்கிற பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபட மிகப்பெரிய நல்ல பலன்கள் ஏற்படும் முடிஞ்சால் கற்கண்டு அப்படிங்கிறது மற்றவங்களுக்கு கொடுங்க சாப்பாடு ஏதாவது அன்னதானம் பண்ணணும் அப்படின்னா ஒரு அஞ்சு பேர்த்துக்கோ மூணு பேர்த்துக்கோ உங்களால் முடிஞ்சது அன்னதானம் பண்ணுங்கள் ரொம்ப நல்ல பலன்கள் ஏற்படுத்தும் கடகராசிக்காரங்க சாந்தமான அமைதியான சொற்ரூபியாக இன்றைக்கி இருக்கணும் கண்டிப்பாக அமைதி எந்த பிரச்சனை வந்தாலும் இந்த காதலை வாங்கி அந்த காதலை விட்டுருங்க ரொம்ப மேன்மை பலன்கள் கண்டிப்பாக உண்டு மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு காத்து கொண்டு உங்கள் சொல் மூலயமா சாதிக்கிறது உடனே இன்றைக்கி செயல் மூலயமா சாதிக்கிறது அப்படிங்கிறது தான் நல்ல விஷயம் இருக்குது உங்களுக்கு எனர்ஜெட்டிக்கான ஒரு முக்கிய முடிவு எடுப்பீங்க இன்னைக்கு ஆனாலும் ஒரு சில விஷயங்களில் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது கடகராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி மாலை வேலைகளில் மகாலட்சுமி வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது சிவபெருமானையும் குல தெய்வத்தையும் இன்றைக்கி வேண்டி வர்றது நன்மை பலன்கள் ஏற்படும் இன்றைக்கி சனி அமாவாசை அப்படிங்கிறதுனால கடகராசிக்கு அஷ்டம சனி அப்படிங்கிறதுனாலையும் இன்ற நாள் சனி அமாவாசைக்கு நீங்கள் வ வழிபட உங்களுடைய அஷ்டம சனியினுடைய பாதிப்பு அப்படிங்கிறது குறைந்து நல்ல பலன்களை ஏற்படுத்துவார் கடவுளின் அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன் நன்றி சிம்ம ராசிக்காரங்க இன்னைக்கு வார்த்தைகளில் கவனம் இருக்கணும் செயலில் கவனம் இருக்கணும் அப்படிங்கிறது ஆச்சுங்க எச்சரிக்கையும் கவனமும் இருந்துச்சு அப்படின்னா இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய நல்ல நாளாக உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு சர்வ அமாவாசை அப்படிங்கிறக்கிறதுனால சிம்ம ராசிக்காரங்க இன்றைக்கி கோவில் வழிபாடுகள் பண்ணுறது ரொம்ப நல்லது ஆன்மீக தேடல்கள் ஆன்மீக சுற்றுலா பயணங்கள் கொஞ்சம் செய்கிறது ரொம்ப நல்லது இன்றைக்கி சிம்ம ராசிக்காரங்க எடுக்கின்ற ஒவ்வொரு செயலும் யோசித்து செயல்படுறது ஒரு முறைக்கு நூறு முறை யோசிக்கிறது நல்லது உத்தியோகத்தில் நல்ல ஒரு மேன்மை அப்படிங்கிறது கிடைக்கும் தொழில கவனமா இருக்கணும் மக்கள்கிட்ட நீங்கள் எடுத்து கொடுக்கின்ற அந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன விஷயங்கள் கரெக்டாக பார்க்கணுமோ அதெல்லாம் வெரிஃபை பண்ணிவிட்டு நீங்கள் கொடுக்கணும் எந்த ஒரு பில் இல்லை ஏதோ ஒரு விஷயங்கள் உங்களுடைய முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் இது எல்லாமே நீங்கள் இன்றைக்கி வெரிஃபை பண்ணாமல் பண்ணாதீங்க சிம்மராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி மாலை பொழுதுகளில் சனி அமாவாசையாக இருக்கிறதுனால நவகிரகங்களில் சுபகிரகமாக இருக்கக்கூடிய நல்ல கிரகமாக இருக்கக்கூடிய சனி பகவான சனிதேவ நீங்கள் எல் தீபம் ஏற்றி வழிபட சனி அமாவாசைன்னால் தனியோடை பகவானுடைய முழு ஆசி இன்னைக்கு கிடைக்கும் கடவுளின் அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன் நன்றி கண்ணீராசிக்காரங்க இன்னைக்கு ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு மாயை மாதிரி தெரியும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பயம் கொடு கொடுக்கக்கூடிய விஷயங்கள நடக்கும் எதுக்காக இப்படிலாம் நம்ம யோசிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய மாயை தான் காரணம் ஒரு முறை கற்பனை அப்படிங்கிறது கன்னிராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே இருக்கும் இவங்க சொல் விட செயலில் அதிகமாக ஈடுபடுவாங்க சில விஷயங்களை இன்றைக்கி பார்த்து பயப்படுவீங்க அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் மனசில் வைக்காமல் இன்றைக்கி அன்றாட பணிகளை நல்லா செஞ்சுட்டு வரும் நல்ல பலன்கள் ஏற்படும் உத்தியோகத்தில் நல்ல மாற்றம் வியாபாரத்தில் நல்ல விஷயங்கள் அப்படிங்கறதெல்லாம் நடக்கக்கூடிய நல்ல பிராப்தம் அப்படின்னு இன்னைக்கு உண்டு அதே மாதிரி வழிபாடுகள் அப்படிங்கிறத செய்கிறது மிகப்பெரிய நற்பயன்களை கொடுத்துரும் மிகப்பெரிய வெற்றியும் இது கொடுக்கும் இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு மிக நல்ல பலன்களை ஏற்படுத்தக்கூடிய அதிர்ஷ்டகரமான நல்ல நாள் சிம்ம ராசி கன்னிராசிக்காரங்களுக்கும் இன்னைக்கு வழிபாடாக மாலை வேலைகளில் சனி அமாவாசையாக இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து குலசாமியை வழிபடுறது ரொம்ப நல்லது அதே மாதிரி காவல் தெய்வங்களை வழிபடுறது இன்றைக்கி ரொம்ப வெற்றிகளை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் கடவுளின் அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன் நன்றி துலாம் ராசிக்காரங்க உதவிகள்னால் ஒரு சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருந்தாலும் நிறைய பேர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன் பெரிய மனிதர்களுடைய ஆதரவு அன்பு அப்படிங்கிறதுலாம் இன்னைக்கு கிடைக்கும் நண்பர்களுடைய உதவி வீட்டில் இருக்கிற அனைத்து மெம்பர்ஸோடைய அந்த சப்போர்ட்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கி ரொம்ப நல்லாயிருக்கும் எக்ஸலண்ட்டான டே அப்படின்னு சொல்லலாம் துலாம் ராசிக்காரங்களுக்கு இருந்தாலும் நீங்கள் செய்கிற விஷயங்களில் கொஞ்சம் கவனமும் இருக்கணும் அப்படிங்கிறது தான் எனக்கு அறிவுறுத்தப்படுகிறது துலாம் ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி மாலை பொழுதுகளில் மகாலட்சுமி வழிபாடு பண்ணுறதும் சுக்கர பகவானை நவகிரகங்களில் சுபகிரகமாக இருக்கக்கூடிய வெள்ளை துணி சாற்றி வழிபடுறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது இல்லைங்க நாங்கள் வெள்ளை துணியெல்லாம் வாங்க முடியாதுங்க நான் என்ன பண்ணட்டோம் அப்படின்னா சுக்கரனை மனசார நினச்சி நீங்கள் வழிபடும் போது மகாலட்சுமியோட பிராப்தம் அப்படிங்கிறது உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும் கடவுளின் அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன் நன்றி ராசிக்காரங்க உச்சகராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி லாபம் அதே மாதிரி உங்களுடைய உத்தியோகத்தில் நல்ல மேன்மை நிறைய பேர் ஐடி செக்டர்ஸ் அப்புறம் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாத்துக்கும் இன்றைக்கி நிறைய ப்ராஃபிட்ஸு பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறதுலாம் உங்களுக்கு கண்டிப்பாக தேடி வரும் நிறைய பேர்த்துக்கு இன்றைக்கி எதிர்பாராத ஒரு விஷயங்கள் நடக்கும் ஆசைகள் நிறைவேறும் சில நேரங்களில் ரொம்ப யோசித்த சில விஷயங்கள்லாம் நம்மளுக்கு நடக்காமல் போயிருக்கலாம் அதெல்லாம் இன்றைக்கி நடக்கக்கூடிய நல்ல நாள் உச்சகராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே வழிபாடு அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா முருகப்பெருமான வழிபாடுறது ரொம்ப நல்லது இன்றைக்கி அமாவாசை சர்வ அமாவாசை சனிக்கிழமையாக இருக்கிறதுனால அர்த்தாசிரம சனி உள்ளக்கூடிய வர்ச்சிக ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி ரொம்ப நல்ல நாளாக இந்த ச நவகிரகங்களில் சுபகிரகமான சுபகிரகம்னு சொல்லும்போது என்னை பொறுத்த வரைக்கும் சனி சுபகிரகம் மாதிரி தான் இந்த சனி அப்படிங்கிறவரை உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்த இன்றைக்கி எல் தீபம் ஏற்றி வழிபட மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம் கடவுளின் அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன் நன்றி தனுசு ராசிக்காரங்க வெற்றி மீது வெற்றி உங்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிற நல்ல நாள் அதிர்ஷ்டகரமான நாள் இன்பகரமான நாள் அப்படின்னு சொல்லலாம் மிகப்பெரிய வெற்றியை நோக்கி உங்களுக்கு கண்டிப்பாக யோகத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்கள கண்டிப்பாக இருக்கும் இன்றைக்கி செய்தொழில் எடுக்கின்ற காரியங்கள் எல்லாத்துலேயுமே வெற்றி மீது வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு இன்றைக்கி நீங்கள் தாளாரமாக எல்லா நல்ல முடிவுகளும் எடுக்கலாம் சஜஷன் கொடுத்தவங்களுக்கு எல்லாமே ரீவைன் பண்ணிவிட்டு அதெல்லாமே உங்களுக்கு டிசிஷனாக மாற்றக்கூடிய கம்ஃபர்ட் ஜோன் இன்றைக்கி கண்டிப்பாக இருக்கும் எல்லாத்தோடய விஷயங்களும் நீங்கள் ரொம்ப அசால்ட்டாக பண்ணக்கூடியவங்க தனசு ராசிக்காரங்கள் வேகம் நிறைந்த விவேகமானவர்கள் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக உங்களுடைய ஃபாஸ்டஸ்ட் டிசிஷன் இப்போ கண்டிப்பாக எடுப்பீங்க சில பேர்த்துக்கு உடம்புல தொந்தரவு அப்படிங்கிறதெல்லாம் கொடுக்கும் அது மட்டும் என்னன்னு நீங்கள் கவனிச்சுக்கணும் ஆரோக்கிய உணவுகளை நீங்கள் தேர்ந்தெடுத்து சாப்பிட்றது மூலயமா நல்ல பலன்கள் ஏற்படுத்தும் கடவுளின் அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன் நன்றி மகர ராசிக்காரங்க இன்னைக்கு யோகமான நாள் மிக அதிர்ஷ்டகரமான நாள் இன்னைக்கு லாட்ரி டிக்கெட் வாங்கினா கூட அது அடிக்கும் அந்த மாதிரி ஒரு நல்ல நாளாக இருக்கும் மிகப்பெரிய விஷயம் என்னென்னா இன்னைக்கு எடுக்கின்ற எல்லா விஷயங்களும் வெற்றிகளுக்கு குவிக்கக்கூடிய நாள் அதனால் இன்னைக்கு நியூ சஜஷன் அப்படின்னு எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம் மிக நல்ல நாள் அப்படின்னு சொல்லலாம் உத்தியோகத்திலேயோ தொழிலையோ உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் இருக்குது திடீர் அதிர்ஷ்டம் ஏதோ ஒரு சொத்து சுகங்கள் உங்களுக்கு கிடைக்கும் யாரோ விற்றுச்சிருக்க சொத்து கூட இன்றைக்கி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு உங்கள் ஜனன கால ஜாதகத்தில் அந்த அமைப்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இன்றைக்கி யோக நாளாகவே கண்டிப்பாக கன்வெர்ட் ஆகும் அதே மாதிரி சர்வ அமாவாசை இன்றைக்கி இருக்கிறதுனால இன்னும் இளரை சனி முடியாததுனால இந்த சனி அமாவாசை அன்று சனி பகவானை நவகிரகத்தில் சுபகிரகமான அந்த சனி பகவானை நீங்கள் எல் தீபம் ஏற்றி வழிபடுறது ரொம்ப மேன்மையும் கர்மா படி உங்களுக்கு நல்ல தொழில் அமையக்கூடிய பிராப்தமும் அமைச்சு கொடுப்பார் நல்ல விஷயங்களை அமைச்சு கொடுப்பார் உத்தியோகத்தில் ப்ரொமோஷன்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் அமைச்சு கொடுப்பார் கடவுளின் அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன் நன்றி கும்ப ராசிக்காரங்க செலவுகள் அதிகரிக்கக்கூடிய விஷயங்கள் இன்னைக்கு இருக்கும் அதே மாதிரி நிறைய பிரச்சனைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு க்யூ பை க்யூ அப்படின்னு நின்றுட்டே இருக்கும் ஏன்னா நம்மளுக்கு மட்டும் இப்படி நடக்குது அப்படின்னு சொன்னால் கும்பராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி சனீஸ்வரனுடைய ஒரு ஜென்ம சனி பாதிப்புகள்னால ஒரு சில பேர் கஷ்டப்பட்டுருக்கீங்க வரவுக்கு மீறி செலவாகுது அதெல்லாம் எனக்கு கஷ்டத்தை கொடுக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இன்றைக்கி அதை ஒரு மாற்றங்களும் கொடுக்கும் செலவு பண்ணாலும் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ப்ராஃபிட்டபுளாக இருக்கும் அதே மாதிரி செலவு அப்படின்னு சொல்லும் போது ஒரு சுப செலவாக நீங்கள் மாற்றிக்கிறது ரொம்ப நல்லது இன்றைக்கி இடம் வாங்குறது வீடு கட்டக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நீங்கள் ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா சூப்பராக போகும் அதே மாதிரி மகர ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி வழிபாடாக சனீஸ்வரனை வந்து இன்றைக்கி சனி அமாவாசை அன்னைக்கு வழிபடும் போது நேரில் வந்து உங்களுக்கு ஆசையை கொடுப்பார் ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து உங்களுக்கு சனீஸ்வர பகவான் ஆசையை கொடுப்பார் அப்படின்னு சொல்கிறது ஒரு உண்மையான விஷயம் அதனால் இன்றைக்கி இருந்து நீங்கள் பண்ணிங்க அப்படின்னாலும் இந்த ஏழ்ரசனியுடைய தாக்கம் குறையும் போது அவங்களுக்கு அள்ளி கொடுத்துட்டு போவார் அப்படின்னு தான் சொல்லணும் கடவுளின் அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன் நன்றி மீன ராசிக்காரங்க போட்டி பொறாமல் அதிகரிக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கும் இன்றைக்கி மிகப்பெரிய கஷ்டம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா விளையாட்டு போட்டிகளோ இல்லைடி எந்த ஒரு துறை சார்ந்த போட்டிகளோ அப்படிங்கிற போது நீங்கள் வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது ஆனால் ரேவதி நட்சத்திரத்துக்காரங்களுக்கு மட்டும் சந்திராஷமாக இருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்து கவனிச்சிருக்கணும் புது முயற்சிகளெல்லாம் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது அதே மாதிரி இன்றைக்கி இன்னும் அன்றாட பணிகளை நீங்கள் செஞ்சுட்டு வர்றது ரொம்ப நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுத்துரும் நிறைய பேருக்கு இன்றைக்கி முக்கிய முடிவு முடிவுகள் எடுக்கக்கூடிய நல்ல பிராப்தம் அப்படிங்கிறது அமையும் நிறைய விஷயங்கள் மீனராசிக்காரங்களுக்கு இந்த ஏழரை சனி கற்றுக் கொண்டிருக்கு கற்றுக் கொண்டிருக்கிறது கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறது அப்படிங்கும்போது சனி அமாவாசை அன்றைக்கு நீங்கள் சதுர்த்தி திசை வர அன்னைக்கு அதனால் இன்றைக்கி சனீஸ்வர பகவான நவகிரகங்களில் ஒரு எல் தீபம் ஏற்றி வழிபடுறது அப்படிங்கிறது மிகப்பெரிய நல்ல பலன்கள் இந்த ஏழரை நாட்டு சனியோடைய விஷயம் இருக்குது அன்னதானம் பண்ணும்போது சனியானவர் உங்களை நேரில் வந்து ஆசிர்வதிப்பார் அப்படிங்கிறது தான் ஒரு பலன் இருக்குது அந்த பலனை எப்படி எப்படி அடையணும் அப்படின்னா இன்றைக்கி வருகின்ற இந்த சனி அம்மாவாசையை பயன்படுத்தும் போது உங்கள் வாழ்க்கையில் எடுக்கக்கூடிய இந்த ஏழரை சனி நாட்டோடைய தாக்கங்கள் பிரச்சனைகள் அதிர்வலைகள் எல்லாமே கலைந்து போகும் அப்படிங்கிறது தான் உண்மை அது உள்ளது உள்ளபடி தான் நம்ம சொல்லணும் மீனராசிக்காரங்களுக்கு அதனால் சந்திராசமாகவும் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனிச்சிடுங்க விநாயகரை வழிபடுங்க கடவுளின் அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன் நன்றி இந்த அனைத்து ராசினருக்கும் அனைத்து செல்வங்களும் ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாகியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று வணங்குகின்றேன் வாழ்க வளமுடன்